கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய விசுவாசிகள் வந்து கடவுளுடைய ஊழியத்தை நிறைய தாங்குவாங்கல்ல, நிறைய தசமம் கொடுப்பாங்க. நிறைய ஊழியர்களுக்கு வந்து, அதாவது தூரத்தில் இருக்கிற மிஷினரிகளுக்கு வந்து மாதம் மாதம் பணம் அனுப்புவாங்க. மிஷினரி ஸ்தாபனங்களை வந்து அவங்க தாங்குவாங்க. அதுபோல் நம்மளுடைய போதகர்கள் அவங்களுடைய குடும்பத்தையும் நம்ம தாங்குறவங்க இருக்கிறாங்க, நம்ம சர்ச்சை தாங்குறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஊழியங்களை தாங்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊழியங்களெல்லாம் தாங்கும் போது நம்ம தேவனிடத்துல கேட்டு தாங்குறோமா? ஸோ அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான காரியம் இல்லை. சில பேர் வந்து ஊழியர்கள் வந்தாலே எரிஞ்சு விழுவாங்க இல்லை, அதாவது காசுக்காக வந்துட்டாங்க, கடவுளுடைய பேரை சொல்லி அவங்க ஊழியம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்கள வந்து குறை சொல்லுவாங்க. அவங்கள பற்றி நம்ம எதுவும் பேசுறதுக்கு நம்மகிட்ட இல்லை. ஆனால் நம்ம வந்து தேவனுடைய ஊழியத்தை தாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேவனிடத்துல கேட்டு சேர்கிறோமாங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான காரியம். ஏன்னா வந்து அந்த பகுத்தறிகிற ஆவியை வந்து நம்ம கடவுள்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா தேவன் சொல்லி நம்ம செய்யும் போது தான் அந்த ஊழியம் வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்கும், தேவனுடைய வசனம் வந்து அங்கே கிரியை செய்யும். அப்படி இல்லைன்னா ஏதோ நம்ம ஒரு சடங்காச்சாரமாக நம்ம வந்து கடவுள் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நம்ம கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சிருக்காரு, அதனால நான் தேவனுக்கு கொடுக்குறேங்கிற தேவனுக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை கொடுக்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஊழியரை தாங்குறவங்களா மாறிடும். ஸோ அதனால முதல்ல நம்ம தேவனிடத்துல கேட்போம், கடவுளே நான் எந்த ஊழியத்துக்கு தாங்கணும், இல்லை என்ன நீங்கள் ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, என் கையின் பிரயாசத்தை நீங்கள் ஆசீர்வதிச்சிருக்கீங்க, நான் எந்த ஊழியத்தை தாங்கணும்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் அழகாக சொல்லுவார். அந்த ஊழியத்தை நம்ம தாங்கும் போது அந்த ஊழியம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையுங்கள. அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அந்த ஊழியம் பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பழைய ஏற்பாட்டில் வந்து நம்ம எலியாவுடைய கதையை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய பஞ்சம் வருது. கடவுள் அழகாக வந்து கேரீத் ஆற்றங்கரையில் வச்சு அவரை போஷித்து வருகிறார்ல. அந்த தண்ணியை குடிக்க சொல்லியிருக்காரு. காகங்கள் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து சாப்பாடு கொடுக்குது, இறைச்சி கொடுக்குது. அது முடிந்ததுக்கப்புறம் இல்லை அந்த தண்ணி வற்றி போயிடுச்சு, காகங்களும் இறைச்சி கொண்டு வரல. அதுக்கப்புறம் வந்து எலியாவை அழகாக வந்து அந்த சாரிபாத் விதவை கிட்ட போக சொல்கிறார். அங்கே பாருங்களேன், அந்த நீங்கள் வசனத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 17:9, நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவையை கட்டளையிட்டேன் என்றார். கடவுள் என்ன பண்றாரு, எலியாவை போக சொல்றாரு. எலியாவை போக சொல்றதுக்கு முன்னாடியே என்ன பண்றாரு, இந்த விதவை கிட்ட சொல்லிட்டார். இல்லை இந்த மாதிரி எலியாவுன்னு ஒருத்தர் வருவாரு, அவரை நீ போஷித்து பாதுகாத்துருன்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டார். அதுதான் கடவுள் நம்மகிட்டே சொல்லுவாருங்க. இல்லை ஒரு ஊழியக்காரர் நம்மகிட்ட வரும்போது இல்லை அந்த ஊழியத்தை தாங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவார், கடவுள் முன்னமே நம்மகிட்ட சொல்லிடுவாருங்க. அந்த கேட்கிற காதுகள் நம்மகிட்ட இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை எலியா வந்து எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு ஊழியக்காரர், அதாவது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர். அவரை தாங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆளை வந்து கடவுள் ஏற்பாடு.